பஹ்ரைனில் மிகப்பெரிய கோயில், இந்துவுடைய கோயில் இருக்குது, கிருஷ்ணர் கோவில். அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம தமிழகத்தை சேர்ந்த நண்பர் ஒருத்தர் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேலே பூக்கடை நடத்துகிறாங்க. ஏன்னா இந்த பஹ்ரைனில் எந்த பொருளுமே இங்கே கிடைக்காது. நம்ம ஊரில் பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அத்தனை பொருளுமே இந்த பஹ்ரைனில் இங்கே அவங்க கிட்ட இருந்து கிடைக்குது. பஹ்ரைனில் வரவங்க, ஃபேமிலியோடு வரவங்க, கோயிலுக்கு வரவங்க வந்து இப்போ நீங்கள் மனாமா முருக இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா அனைத்து வித பூஜை பொருட்களும் அவங்கக்கிட்ட இருக்குது. வாங்க, அவங்கள பேட்டி எடுத்து அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணே.
என்ன ஊருண்ணா நீங்கள்?
நம்ம ஆவடாளு தாலுக்கா. மீமிசல் நம்ம ஊர்.
சரிண்ணா.
அது எம்பி இதெல்லாம் இது ராமநாதபுரம் எம்பி.
இந்த பூக்கடை வந்து இப்போ பஹ்ரைனில் எத்தனை வருஷமா 40 வருஷமா பூக்கடை தான் வச்சிருக்கீங்க.
40 வருஷமா வச்சிருக்கேன். பூக்கடை தான், வேற எந்த கடையும் இல்லை.
இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஊரில் பூஜைக்கு என்னென்ன பொருள் தேவையோ அந்த பொருள் எல்லாமே இங்கே எல்லா ஜாமானும் கிடைக்கும்.
எல்லா ஜாமானும்.
இப்போ பூஜை பொருளில் நம்மக்கிட்ட என்னென்ன கிடைக்கும்?
பூஜைக்குள்ள
அந்தந்த பூஜை அந்தந்த ஜாமான்.
எல்லா ஜாமான் பேசுங்க.
ஆமா, எல்லாம் சகல ஜாமான் இங்க கிடைக்கும்.
ஏன்னா இப்போ பூஜை பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு வியாபாரம்னா அது எந்த நாள்லண்ணா வியாபாரம் இருக்கும்?
வியாபாரம் டெய்லி வியாபாரம் ஓடும். வியாழன் வெள்ளி கொஞ்சம் கூட ஓடும். வியாழன் வெள்ளி சனி 3 நாள் கொஞ்சம் கூட வியாபாரம் ஓடும்.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா இந்த இப்போ வியாபாரம் பண்ணுறீங்களாண்ணா, உங்ககிட்ட பொருள் வாங்குறவங்க எல்லாருமே வந்து யாருண்ணா வந்து யார் யார் வந்து பொருள் வாங்குவாங்க?
ஆ. எல்லாருமே வராங்க. கேரளா ஆள் வராங்க, ஆந்திரா ஆள் வராங்க, தமிழ் ஆள் வராங்க, அரபி அதிகமாக வருவாங்க.
அவங்களும் கோயிலுக்கு வராங்களா?
கோயிலுக்குள்ள பூ வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா.
சும்மா போட்டோ எடுங்க அதெல்லாம். எடுங்க அதெல்லாம். மாலை ஐட்டம், இந்த ஐட்டம் எல்லாம்.